ப்ரோ, பாட்டு பாடி ஃப்ரெஷ்ஷா ஆரம்பிக்கலாமா?
சொல்லுங்க ப்ரோ. ஆரம்பிச்சிரும். எங்க எடுத்து விடுங்க பாப்போம்.
நான் பாட போற பாட்டு ஃப்ரெஷ்ஷா இருக்குமான்னு தெரியல. ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன், கண்மணி ஏன் கண்மணி.
மெத்த வாங்கினே தூக்கத்தை வாங்கல, இந்த வேதனை யாருக்கு தான் இல்ல.
செமையா பாடுறீங்களே பிரதர். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கு ஒரு இடம் வேண்டும்.
உள்ளுக்குள்ள சக்கரவர்த்தி, ஆனா உண்மையில மெழுகுவத்தி.
ஆமா, அடுத்து இன்னொரு பாட்டு இருக்கு, எடுத்துட்டோம்னா பாட்டுக்கு போட்டி மாதிரியே வந்து போய்கிட்டு இருக்கோம்.
போய்கிட்டே இருக்கேன்.
யார் அந்த சக்கரவர்த்தி, எதுக்கு மெழுகுவர்த்தி ஆனாருங்கிறத ஷோ கிளப் டீட்டெயிலா பாத்திரலாமா?
Okay bro.
Welcome to the imperfect show. நான் உங்கள் மெழுகுவர்த்தி சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
திமுகவுடைய பொதுக்குழு பிரம்மாண்டமாக நேத்து வந்து சென்னையில் நடந்து முடிஞ்சிருக்கு.
ஆமா.
எப்பயுமே திமுகவுடைய பொதுக்குழு எங்க நடக்கும்னா அண்ணா அறிவாலயத்துல இருக்க கலைஞர் அரங்கத்துல தான் எப்பயுமே நடக்கும். ஆனா முதல் முறையாக கீழ்ப்பாக்கத்துல இருக்கிற ஒரு பள்ளி வளாகத்துல நடத்தி வந்து முடிச்சிருந்தாங்க.
ம் ம்
ஆனா அந்த மேடை டெக்கரேஷன்லாம் பாக்குறோம் எப்படி இருந்துச்சுன்னா, கலைஞர் அரங்கம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்து ஆர்ட் டைரக்டர் கூட்டிட்டு வந்து அதே மாதிரி செட்லாம் வந்து போட்டிருக்காங்க.
ஓஹோ, அதாவது பொதுக்குழுனா இப்படிதான் ஏன் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற யாருக்கும் உணர்த்தன மாதிரியே வந்து அது பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அதேதான்.
இந்த தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் ஆகிய பதவிகளுக்கான அந்த தேர்ந்தெடுப்பு நடந்துச்சு.
ஆமா
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திரும்பி இரண்டாவது முறையாக திமுகவின் தலைவரானாரு.
ஆமா
அடுத்து பொதுச் செயலாளராக துரைமுருகனும் பொருளாளராக TR பாலுவும் வந்து தொடர்ந்தாங்க.
ஆமா. யார் இந்த தேர்தலை நடத்தி வச்சாருன்னா ஆற்காடு வீராசாமி தான் வந்து நடத்தி வச்சிருந்தாங்க.
அதுதான் கொஞ்சம் ஆச்சரியமா இருந்ததுல, அவர் வந்து ரொம்ப வயசாகி உடம்பு முடியாம இருந்தாரு அப்படின்னாங்க.
ஆமா, மூத்த நிர்வாகி முதல்ல அண்ணாமலை இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
ஆற்காடு வீராசாமி இன்னும் இருக்காரு அவரு. அவர் தான் சொல்லிட்டு மன்னிப்புலாம் வேற கேட்டுக்கிட்டு இருந்தார் அண்ணாமலை.
ஆமா.
சரி, தனி ட்ராக்கு. திமுக தலைவர் பதவிக்கான அந்த வேட்புமனுல முதல்வருடைய வேட்புமனு மட்டும் தான் ஏற்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறிவிச்சாரு.
ம்
அதே மாதிரி பொருளாளர், பொதுச் செயலாளர் எல்லாருமே வந்து அறிவிச்சிருந்தாங்க.
ம்
அது அறிவிக்கப்பட்ட உடனே எல்லாரும் மேடையில போய் வந்து அண்ணா படத்துக்கும் கலைஞர் படத்துக்கும் மாலை மரியாதை எல்லாம் செலுத்தினாங்க.
மாலையிட்டு. ம்
செலுத்தினோடனே ஒரு வீடியோ வந்து கேப்சர் பண்ணி இப்போ ஏடிஎம்கே ஐடிவிங்க பிஜேபி ஐடிவிங்க மூலமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன வீடியோனா TR Balu video.
ஆமா ப்ரோ. ம்
அவர் வந்து மரியாதை செலுத்த போறப்ப செப்பலை வந்து கழட்டி விட்டுட்டு போய் மரியாதை செஞ்சுட்டு செப்பல் திரும்பி போடாமே போய் உட்கார்ந்துட்டாரு.
ஆ ஓகே.
பார்த்து உடன்பிறப்பு என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ TR Balu chappal போடாம இருக்காருன்னு சொல்லிட்டு செப்பல் எடுத்துட்டு போய் கீழே கொடுத்துருக்காரு.
ம் ம்
அவர் வந்து நீ தான் பண்ணாதப்பா போப்பான்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா அதுல வாய்ஸ் எதுவும் தெரியல, ஜஸ்ட் எல்லாமே செய்தி தானே இருக்கு.
ஆமா ஆமா
அதனால அதை எடுத்து போட்டு பாத்தீங்களா, முதல்வர் இருக்கிற மேடையிலே இவங்க சமத்துவ சமூக நீதி எல்லாமே இதுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. அந்த ஆமா, முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த கம்ப்ளைண்ட் தான் வச்சிட்டு இருக்காரு.
ஆனா அது உண்மை இல்லைங்கிறாங்க.
முன்ன பின்ன இருக்கிறத ஒட்டிக்கிட்டு அவன் கீழே குனிஞ்சதை மட்டும் வந்து காட்டுவாங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரிதான் அந்த வீடியோ பரவிட்டு இருந்திருக்கு. அது வந்து முழுமையான உண்மை கிடையாது.
ஆமா
நம்ம அங்க இருந்த ரிப்போர்ட்டருமே அதை வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. அது வந்து அவர் அப்படி பண்ணல, அவர் செருப்பு போட வந்தாரு, அதை தடுத்துட்டாரு TR Balu அப்படின்னு சொல்ல வராங்க.
ஆமா. ம். ஆமா. இந்த வைரல் வீடியோ கண்டென்ட் இது.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, நம்ம ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருந்தோம், அந்த துணை பொதுச் செயலாளர் பதவி கனிமொழி தான் நியமிப்பாங்கன்னு சொல்லிட்டு கனிமொழியை வந்து நியமிச்சிருந்தாங்க.
நியமிக்கப்பட்டாங்க.
கனிமொழி பேசுறப்ப கலைஞர் கருணாநிதியினோட அப்பா ஸ்தானத்துல வச்சுதான் அண்ணனையும் நான் வந்து பாக்குறேங்கிற மாதிரி சொன்னாங்க.
எமோஷனல் ஃபீலிங்ஸா இருந்துச்சு அந்த நேரத்துல.
அதே மாதிரி வந்து பாராட்டி பேசுறப்ப உதயநிதி ஸ்டாலின் வந்து என் அத்தைக்கு வாழ்த்துக்கள், கலைஞருடைய மகள், அப்புறம் முதல்வருடைய தங்கை, என்னுடைய அத்தைக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரே ஃபேமிலி சென்டிமெண்டா இருந்துச்சு.
வாழ்த்துக்கள் சரி. ஆமா, ஃபேமிலி சென்டிமெண்ட்.
ஃபேமிலி சென்டிமெண்டா இருந்துச்சு பொதுக்குழுக்குள்ளார.
ஓகே, சென்டிமெண்ட்னா எமோஷன்ஸ் இருக்க தானே ப்ரோ செய்யணும். என்ன நீங்க?
அதேதான். ஆனா எல்லாரும் பேசி முடிச்சுட்டு முதல்வர் பேசுறதுதான் பயங்கர ஹைலைட்டு. அவரு வந்து வேதனைப்பட்டு துன்பப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
ஆனா அந்த புதுப்பேட்டை படத்துல தன்னுடைய சோக கதையை சொல்லிட்டு எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்கல்ல தனுஷ் சொல்றப்ப,
ஆமா, சிரிக்க வேணா சொல்லலாம், அசிங்கமா இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி.
அந்த மாதிரி முதல்வர் சொல்றப்ப மேடையில இருந்த துரைமுருகன் எல்லாம் இருக்காருல்ல, இப்படி ஹாயா உட்காந்து நடுவுல பட்டணிலாம் வேற சாப்பிட்டு இருந்தாப்புல. அவரு மூச்சு பிடிக்க பேசிக்கிட்டு இருந்தாரு முதல்வர். ஆனா அதை பத்தி கண்டுக்கவே இல்லை. அப்படியே ஹாயா துரைமுருகன் உட்கார்ந்து இருக்க பட்டாணி வாங்கி சாப்பிடுன்னு இருந்தாங்க.
ஆமா, நம்மளை பத்தி தான் பேசுறான்றது கூட தெரியாம பொன்முடியும் சிரிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
ஆமா, அது பொன்முடிக்கு டைரக்டா சொல்லப்பட்ட மெசேஜ்ங்கிறதான் டிகோட் பண்ணி டிஎம்கே உடன்பிறப்புகளே சொல்றாங்க.
ஆமா.
ஆனா அவரு சிரிக்க, TR Balu சிரிக்க, துரைமுருகன் சிரிக்க, முன்னாடி இருந்த அமைச்சர்கள் சிரிக்க, பின்னாடி இருந்த பொதுக்குழு மெம்பர் சிரிக்கன்னு ஒரே சிரிப்பா சிரிச்சது. அந்த வேதனையை கேட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, முதல்வர் சொல்றப்ப, எனக்கு வந்து ரெண்டு பக்கமும் அடி விழுகுது.
சிரிப்பா இருந்தது. ஆமா. ம். ம்.
ஒண்ணு வந்து தமிழ்நாட்டுடைய முதல்வராக இருக்கேன், இன்னொரு பக்கம் கட்சியுடைய தலைவராகவும் இருக்கேன்.
ம். ம்.
ரெண்டு பக்கமும் அடி வாங்குற நிலைமையில தான் நான் இருக்கேன்.
ஆமா.
காலையில நிம்மதியா தூங்கவே முடியல, காலையில எழுந்திரிச்சா எந்த புது பிரச்சனை வருமோங்கிற மாதிரிதான் என்னோட நிலைமை இருக்குன்னு உடனே எல்லாம் கெக்க கெக்க கெக்கன்னு வந்து சிரிக்கிறாங்க.
ம். ம். நான் சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், என்ன சிரிக்கிறாங்க, இவங்களை வச்சுட்டு நான் எப்படி ஆட்சி நடத்த போறேன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனா அவர் சொன்ன விஷயங்கள்ல இன்னும் நிறைய விஷயம் இருக்கு.
அதேதான். ம்.
சில விஷயங்களை ஓப்பனா அட்ரஸ் பண்ணாப்ல.
ம்.
நம்ம வந்து மீடியா தரப்புலையும் சரி மக்கள் தரப்புலையும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு வந்து சில விஷயம் மேடையிலே வந்து பதில் சொன்னாப்ல. நீங்க வந்து அசால்ட்டா பேசுறீங்க, நம்ம இவ்வளவு திட்டங்கள் வந்து நிறைவேற்றி வச்சிருக்கோம், ஆனா நீங்க ஈஸியா பேசிட்டு போயிடுறீங்க.
ம். ம்.
மூத்தவர்களும் சரி, கழக நிர்வாகிகளும் சரி, அமைச்சர்களுமே சரி, எல்லாத்தையும் ஈஸியா பேசுறீங்க, பிரச்சனை வந்து வந்துருது.
ம்.
இப்ப நான் என்னதான் பண்றது, என்னை போட்டு மத்தளமே அடிச்சுக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பக்கமும்.
ம். ம். அதேதான். இப்ப என்னன்னா, ஒரு இன்னொரு விஷயத்த ரொம்ப பாயிண்ட் அவுட் பண்ணி பேசினாரு பிரதர்.
ம்.
இப்ப திமுக எதுல வந்து சிக்கல்னா மொபைல்னாலதான் சிக்கல். மொபைல் வந்து மாட்டிக்கிறாங்க.
ஆமா.
அதை நீட்டா அட்ரஸ் பண்ண வரும். என்னன்னா எல்லாருக்குமே தான் அது பொருந்தும். இப்ப டெக்னாலஜி யுகத்துல பிரைவேட் பிளேஸுங்கிறது வந்து பாத்ரூமும் பெட்ரூம் மட்டும்தான்.
ம்.
இது எல்லா இடங்கள்லயும் மூன்றாவது கண்ணுங்கிறது செல்போன் வந்து தான் இருக்கு.
ம்.
அதனால ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் நம்ம.
நம்மே நம்ம கட்சியை வந்து சிரமப்படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி பேச்சு இருந்துச்சு.
ஆமா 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 ஆமா.
இன்னும் 40க்கு 40 நம்ம நாடாளுமன்றத்தில் வந்து நிச்சயம் அடிக்கணும். பிஜேபி வந்து ஆன்மீகத்தை கையில் எடுக்கிறாங்க, ஆனா இங்க இருக்க தமிழக மக்கள் வந்து ஆன்மீகத்தை வேற மாதிரி பார்ப்பாங்க, அரசியல் வேற மாதிரி பார்ப்பாங்க.
ம். ம்.
அதை புரிதல் மக்களுக்கு இருக்கு. ஆனா நம்மளை பத்தி அவதூறுகள் வந்து ஏடிஎம்கே தரப்புலையும் பிஜேபி தரப்புலையும் தொடர்ந்து வந்து எடுத்து வீசுவாங்க.
ம்.
அதெல்லாம் நம்ம வந்து சந்திக்க தயாராக இருக்கணும். ஆனா நம்மளே பாயிண்ட் எடுத்து கொடுத்துடக்கூடாதுங்கிறதான் சொன்ன மெசேஜ்.
குறிப்பா தான்.
அவங்க அடிச்சிட்டு போறாங்க, நம்ம வாங்கிக்கலாம். ஆனா நீங்களே பாயிண்ட் எடுத்து கொடுத்துறாதீங்கப்பா, அப்புறம் சண்டிக்கலாம் அப்படிங்கிறதா அதுல நீட்டா சொல்றாரு.
அதாவது
40 தொகுதி ப்ராஜெக்ட்பா.
வேணாம் அழுதுருவேன் அப்படின்ற மாதிரி கைப்புள்ள மாதிரி தான் இருந்தாரு. ஆனா இன்னொரு பக்கம் அவர் வச்சிருக்கிற ஒரு ட்ரெண்ட் வந்து நான் புதுசா நான் கவனிக்கிறேன்.
ஆமா.
என்னன்னா, இவ்வளவு தூரம் நமக்குள்ள பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத ஒரு பொது வெளியில பேசுறது ஒரு பக்கம் நகைப்புக்குள்ளான விஷயமா இருக்கு. இன்னொரு பக்கம் ஒரு தலைவர் வந்து இது ஓப்பனா நம்ம கிட்ட இந்த பிரச்சனை இருக்குப்பா, இதெல்லாம் சரி பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றதும் வந்து ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா தான் வந்து நான் நினைக்கிறேன்.
இருக்கு. ஆனா திமுக மெம்பர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து மீடியா கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, எதிர்கட்சிகள்கிட்டயே நம்ம மெசேஜ் எல்லாம் போய் சேர்ந்துருச்சு, இது நம்ம வீக்னஸ் பாயிண்ட் என்னங்கிறதே நம்மளே வெளிப்படையா சொன்ன மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி உடன்பிறப்புகளே வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். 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 ஏப்பா என்னன்னா இதுதான்டா பேலஸ், இதுல இருக்கவங்க எல்லாம் ஜமீன் பரம்பரை, பார்த்து சத்தம் இல்லாம இறக்குங்கன்னா பின்னாடி ஒருத்தர் ட்ரம் உருட்டிட்டு இருப்பாங்களே, அந்த மாதிரி இவரும் நிறைய பேர் அறிக்கை விட்டு பார்த்துட்டாரு, கூப்பிட்டும் பேசி பார்த்துட்டாரு. அதுக்கு மேலே வீடியோ வந்துட்டே இருந்தா என்னதான் பண்ணுவேன், நானும் மனுஷன் தானே அப்படின்ற மாதிரி.
அதான் ஒரு விரக்தியின் வெளிப்பாடுதான் வந்து அந்த இடத்துல போட்டு உடைச்சிட்டாப்புல மனுஷன்.
ஆமா.
நிம்மதியா தூங்கையாவது விடுங்கய்யா, என்னை பார்த்தீங்களா இல்லையா, சிஎம் ஆகிறப்ப எப்படி இருந்து இப்ப வத்தலம் வத்தலம் ஆகிட்டேங்கிற மாதிரி தான் ஸ்பீச் வந்து அமைஞ்சிருந்தது.
அது ம். ஆமா, உண்மையா.
ஆனா வந்து எப்பயுமே கறி விருந்தெல்லாம் போடுவாங்க.
ம்.
இந்த டைம் என்னன்னா பஃபே முறையில வந்து வைக்கப்பட்டிருந்தது.
வைக்கப்பட்டுருந்துச்சு.
2 அசைவத்துக்கான 2 ஹாலு, சைவத்துக்கான ஒரு ஹாலு.
ம். ம்.
பஃபே முறையில கிட்டத்தட்ட 3000 பேருக்கு வந்து உணவுகள் வந்து பரிமாறப்பட்டுச்சு.
ம்.
துரைமுருகன் வந்து 2 பேனா, முதல்வருடைய கையெழுத்து பலரோட தலையெழுத்தை வந்து மாத்தும், ஒரு நல்ல பேனா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பாக்கெட் வச்சிருந்த பேனாவை எடுத்து வச்சுட்டு 2 புது பேனாவை வச்சாரு.
ம். ம். இதுதான் நீங்க இனிமேல் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு.
நம்ம ரொம்ப ஒரு 2 காஸ்ட்லான பேனா வாங்கி பாக்கெட்ல வந்து சொருகினாரு.
ம். ஓகே.
பார்ப்போம் திமுகவுடைய அந்த செயல்பாடு இனிமேலாவது மாறுமா, இல்ல அதே ட்ராக்ல தான் அவங்க போவாங்களா அப்படிங்கிறத இந்த ஒரு வாரத்துல தெரிஞ்சிடும் பிரதர்.
ம். அடுத்த வீடியோ ரிலீஸ் ஆகுமா அப்படின்றது தெரிஞ்சு. ஒரு வாரம் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இல்லை நாளைக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குது, பார்ப்போம்.
எதிர்கட்சிகள் பிஜேபி தான் அண்ணன் இருந்த மேடையில ரிலீஸ் பண்ணிட்டாங்க. டிஆர் பாலு பாத்தீங்களா அப்படின்னாங்க.
ரிலீஸ் பண்ணாங்க.
பட் நம்ம ரொம்ப கிராஸ் செக் பண்ணோம், அப்படி எதுவுமே இல்லை.
ம். இல்ல.
இருந்ததுன்னா நிச்சயமா வந்து என்ன உண்டோ அதை நம்ம டீட்டெயிலா வந்து பேசியிருப்போம்.
ம். பேசிடுவோம்.
ஆமா. மெட்ராஸை சுத்தி பார்க்க போறேன் அப்படின்ட்டு எப்படி மனோரமா வருவாங்களோ அதே மாதிரி நிர்மலா சீதாராமன் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க அப்படியே மயிலாப்பூர்ல இருந்து மந்தவெளி போற வழியில ஒரு மார்க்கெட்டை பார்த்து மார்க்கெட்டை சுத்தி பார்க்க போறேன்னு சொல்லிட்டு கார்ல இருந்து உடனே இறங்கியிருக்காங்க.
ஆ. ஆ. ம். ம். ம்.
அந்த கடை பார்க்குறப்ப ரொம்ப வந்து ரொம்ப அழகா இருந்தது. இந்த காய்கறிலாம் அடுக்கி வச்சிருந்தது.
சரி. ஆ, ஆ, ஆ.
அதனால காய்கறி வாங்கணும்னு நினைச்சிருக்காங்க போல இருக்கு.
ம்.
என்ன காய் தெரியுமா கேட்டிருக்காங்க பிரதர்?
ம்.
கருணைக்கிழங்கு.
கருணை கிழங்கு. கருணையே இல்லாம பேசிட்டு கருணை கிழங்குங்கிறீங்க.
அதேதான்.
ம்.
சரி 2 கிலோ வந்து கேட்டு அந்த அம்மாட்ட வாங்கிட்டு அப்புறம் வந்து தண்டுக்கீரை கேட்டாங்க, தண்டுக்கீரை இல்லையா, அதனால முருங்கைக்கீரை, அதற்கு பிறகு அந்த முளைக்கீரை இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வியாபாரம்லாம் எப்படிமா போகுது, நல்லா வந்து போய்கிட்டு இருக்கா,
ம். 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 என்னம்மா விலைவாசி தான் அதிகமா இருக்கு அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இல்லையா?
என்னென்ன சிரமம்லாம் நீங்க வந்து மேற்கொள்றீங்க, ஏதாவது உதவி தேவைப்பட்டா சொல்லுங்கிற மாதிரி அந்த காய்கறி அம்மாட்ட வந்து நிர்மலா சீதாராமன் பேசிட்டு போன அந்த வீடியோ வந்து பயங்கர வைரல் ஆயிருச்சு.
ம். ம். ஓஹோ.
எனக்கு என்ன பயம்னா அதுலதான் ஜிஎஸ்டி எல்லாம் இல்லை இப்ப.
ம். ம்.
மற்றபடி நீங்க எங்க கடையில நீங்க போனாலுமே ஜிஎஸ்டி தான்.
ஐயோ, அடுத்து கருணக்கிழங்குக்கு ஜிஎஸ்டியா? தாங்க முடியாதடா சாமி.
போய் கீழே நம்ம வீட்டுல எல்லாம் பாட்டி அம்மாக்கள் எல்லாமே கொசுரெல்லாம் கேட்பாங்க.
ம்.
ஏன்னா கொடுத்ததுக்கே நீ எக்ஸ்ட்ரா ஜிஎஸ்டி தரணும் பாத்துக்கோன்னு சொல்ல ஆரம்பிச்சாங்க, எப்படி இருக்கும் அது?
என்ன ஆகுறது? அது வெங்காயமே நான் சாப்பிட மாட்டேன், அது விலையேறினா எனக்கு என்ன அப்படின்னு ஒரு கட்டத்துல அவங்க சொன்னவங்க இறங்கி காய்கறி வாங்கியிருக்காங்க.
ஆனா வெங்காயம் வாங்கல பிரதர், அவங்க கீரை வகைகள்லாம் தான் வாங்கிட்டு போயிருக்காங்க.
வெங்காயம் வாங்க, அதை தான் சொல்றேங்க. ம்.
பட் பிஜேபி எல்லாம் பாருங்கன்னா அவங்க வந்து உயர்ந்த பதவியில் இருக்காங்க. அவங்க இருந்தா கூட வந்து ஒரு குடும்ப தலைவியா அவங்களோட பொறுப்பா காய்கறிலாம் வாங்கிட்டு போறாங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க.
ம். ம். இருந்தாலும் கருணக்கிழங்கு காஸ்ட் மட்டும் நம்ம இனிமேல் நோட் பண்ணிட்டே இருப்போம், அடுத்து எவ்வளவு ஏறுதுன்ட்டு.
அதேதான் அதேதான்.
ம்.
ஆனா என்னன்னா கொஞ்சம் பார்த்து பண்ணலாம் அவங்க.
ம். ம். ம்.
மக்கள்கிட்ட இவ்வளவு தூரம் இறங்கி வந்து அமைச்சர் பெருமக்கள் பேசுறதே ரொம்ப பெருமையான விஷயம் தான் பிரதர்.
ம்.
அப்படியே கார்ல சேரன் வச்ச கார்ல போயிட்டு வராம இறங்கி எவ்வளவு இருக்குன்னு கேக்குறாங்கல்ல, அதை கேட்டு இவ்வளவு கஷ்டப்படுறாங்களான்னு சொல்லிட்டு ஏதாவது நடவடிக்கை எடுத்தா பரவாயில்ல, மேலும் சுமையை இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தான் பிரச்சனை.
ம். ஆமா. ம்.
இங்க ஒரே நாடு ஒரே கிழங்கு, ஒரே நாடு ஒரே கீரை அப்படின்னா எப்படி இருக்கும்?
அதுதான் பிரச்சனை. அப்படிலாம் இருந்தா சத்தியமா நல்லாவே இருக்காதுன்னு வைங்களேன்.
இல்ல அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
அவங்க நினைப்பாங்க அது வருதா வரலையா அப்படின்றத எனக்கு தெரியல. ஆனா என்ன ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே நாடு ஒரே தேர்வு அப்படின்னு சொல்லியிருக்காரு. மத்திய கல்வித்துறை இணையமைச்சர் ராஜ்குமார் ரஞ்சன் வந்து தமிழ்நாடு வந்திருந்தாப்புல. நேத்து பாத்தீங்கன்னா ப்ரோ, பிஜேபில இருந்து ஒரு 3 இணையமைச்சர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தாங்க. அமித்ஷாவோட பிளான் நினைக்கிறேன். அவர் ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தார்ல, அமைச்சர்களா போய் இங்க போய் நம்மளுடைய செல்வாக்கு உயர்த்திட்டு வாங்கன்னு.
ஆமா, அது என்ன ரீசன்னா இப்பதான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ராகுல் காந்தி வந்து நடைபயணம் வந்தாப்புல.
ம். ம். ஆமா.
அப்பவே ஒவ்வொரு மாசமும் 15ல இருந்து 20 இணையமைச்சர்கள் மத்திய அமைச்சர்கள் வருவாங்கன்னு வந்து ஸ்கெட்ச் போட்டு வச்சிருந்தாங்க.
ம். ஆமா ஆமா ஆமா.
அதே மாதிரி தமிழகத்துக்கு படையெடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க மத்திய அமைச்சர்கள் இணையமைச்சர்கள்.
இது வரைக்கும் கிட்டத்தட்ட 6-7 அமைச்சர்கள் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ.
ம்
ராஜ்குமார் ரஞ்சன் என்ன சொல்லியிருக்காருன்னா, இனி இந்தியா ஃபுல்லா ஒரே தேர்வா இருக்கும். அது ஏன் அவர் சொல்றாருன்னா, நீங்க வந்து இந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு தடவை நீங்க என்ட்ரன்ஸ் எழுதணும், அந்த யூனிவர்சிட்டிக்கு ஒரு தடவை என்ட்ரன்ஸ் எழுதணும், பசங்க வந்து காசு கட்ட முடியாம கஷ்டப்படுவாங்க, அதனால நாங்க எல்லாத்துக்கும் சேர்ந்து வசதியா ஒரே என்ட்ரன்ஸா வச்சிருவோம், அது வந்து விரைவில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு கொளுத்தி விட்டு போயிருக்காரு.
ம் ம் சூப்பர் பிரதர். எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு, அர்ஜுனும் வடிவேலும் ஒரு படத்துல என்ட்ரன்ஸ் வச்சோடனே ஃபுல்லா காலி கிரவுண்டா இருக்கும்ல, அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் வச்சுட்டு எதுல ஜாயின் பண்ணிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். அந்த மாதிரி. அந்த மாதிரிதான்.
ஓகே, இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பசு வந்து தேசிய விலங்கா அறிவிக்கணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல போய் அணுகியிருக்காங்க.
ம். ம்.
கோவன்சா சேவா சதன் அப்படிங்கிற அமைப்பு நீதிமன்றம் ரொம்ப கடுமையா திட்டி வெளியே அனுப்பிச்சிருக்கு.
ம்.
எங்களுக்கு இதான் வேலை நினைச்சிக்கிட்டு இருக்கீங்களா, நீங்க ஏன் காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, நாங்களே இருக்கிற கேஸை வந்து முடிக்க முடியாம வந்து சுத்திக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி யாராவது வந்தீங்கன்னா பெனால்ட்டி போட்டுருவாங்க, எடுத்துட்டு கிளம்பு கிளம்புங்கிற மாதிரி திட்டி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க.
<laughs> ம். திட்டி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. அது ஏன் அப்படி சொல்லியிருப்பாருன்னா, அந்த பசு நேரா போய் வந்தே பாரத் ரயில்ல மோதிருச்சுல, அதுகிட்ட இருந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காண்டி அவங்க அக்கறையில மனு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னன்னே தெரியல. இந்த வந்தே பாரத் வந்து ஆரம்பிச்சாங்க.
ம். ம்.
ஆரம்பிச்ச உடனே முதல்ல வந்து எரும மாடு, அடுத்து வந்து பசு, அடுத்து வந்து சக்கரமே வந்து ஒரு மாதிரி டேமேஜ் ஆகி நின்றுச்சான்.
ம். ம்.
டிராக்ஷன் மோட்டார் பழுதாகி அப்படியே நடுவழியில வந்து நின்றுருக்காது. எப்பயுமே சக்கரங்கிறது ரவுண்டா தான் இருக்கும்.
ம்.
அந்த வந்தே பாரத் சக்கரம் மட்டும் வேற ஒரு விதமாக இருந்தது.
ம்.
அது என்னன்னா மோடி ஆரம்பிச்சதால கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க பிரதர்.
இதுதான் இருக்கும். ஓஹோ. ம்.
ஆனா டெக்னிக்கல் ஃபால்ட்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சோசியல் மீடியா என்ன கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஹிமாச்சல் பிரதேசத்துல எய்ம்ஸ் வேற திறந்து வச்சிருந்தாரு, இப்படிலாம் கிண்டல் பண்ணக்கூடாதுங்க.
ம். ம். ஆமா, ஏன்னா என்ன நம்ம ஜி ரொம்ப ராசிக்காரரு, நீங்க அப்படிலாம் நம்ம பேசக்கூடாது.
ஆமா, நம்ம ஆளுநர் மாளிகையில ஒரே பாரதம் உன்னத பாரதம்ங்கிற தலைப்புல 2 நாள் கருத்தரங்கு நடக்குது.
ஆ.
அது வந்து தொடக்க விழாவில பேசின ஆளுநர் RN Ravi வந்து திருப்பி திராவிடத்தை வம்புக்கு இழுத்திருக்காரு.
ம். ஆமா.
1956 வரைக்கும் மதராஸ் தான் இங்க இருக்கிற சதன்ல இருக்கிற எல்லாத்துக்குமே தலைநகரா இருந்தது.
ம். ம்.
அப்புறம் மொழி வாரியாக பிரிக்கப்பட்டப்பதான் வந்து கேரளா, கர்நாடகா, ஆந்திரா அப்படின்லாம் பிரிஞ்செல்லாம் போனாங்க.
ம்.
நம்ம தேசிய கீதத்திலே திராவிடம்ங்கிற சொல் வந்து இது எல்லா மாநிலத்திலயுமே தான் குறிக்கும்.
ம். ம்.
ஆனா இங்க இருந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தமிழுக்கு மட்டும் திராவிடம் சொந்த மாதிரி வந்து நினைக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடலுக்கு குத்து வச்சிருக்காப்புல RN Ravi.
ஆ.
வேற மாதிரி ரூட்ல வந்திருக்காரு அவரு.
ஏற்கனவே ஒரு திருவள்ளுவர் உரண்டைக்கு இழுத்தாரு, இப்ப வந்து திராவிடத்துக்கு வந்திருக்காரு. என்னன்னா ப்ரோ, அவர் சொல்றது அரசியல் அப்படிங்கிறது இங்க வந்து அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான போட்டி. அந்த அதிகாரம் வந்து யார் கை கிடைக்குதோ அப்படின்றதுக்காக எல்லாருமே வந்து பிரிவை வந்து ஏற்படுத்துறாங்க.
ம்.
அப்படி ஏற்பட்ட பிரிவுகள் தொடர்ந்துகிட்டே இருக்கு. நீ வந்து மொழியா பிரிக்கிறாங்க, சாதியா பிரிக்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் ஒரு வார்த்தை வந்து கம்யூனல் அப்படின்ட்டு போயிடுறாரு.
ம்.
மதமா அப்படின்றத வந்து தனியா சொல்லி, ஏன் நீங்க மொழியை தனியா சொல்றீங்க, சாதியை தனியா சொல்றீங்க,
மதம்னு சொன்னாதான் மண்டை மேல இருக்க கொண்டா ஈஸியா தெரிஞ்சிருமே.
தெரிஞ்சிருமே. அது மட்டும் சொல்லாம மதத்தால் பிரிக்கிறாங்கன்ற வார்த்தையை சொல்லாம ஒரு வாட்டை வந்து கடந்து போறாரு. இதுல இருந்து அதுல வந்து இவரும் ஒரு அரசியல் பேசுறார்.
ம். இல்ல அவருக்கே வந்து நெஞ்சம் உறுத்தி இருக்கு பிரதர்.
ம்.
அவங்க மொழி வாரியா அவ பிரிச்சுட்டாங்க, காங்கிரஸ் வீட்டுல பிரிச்சுட்டாங்க, ஜாதி ரீதியா எல்லா இடங்களையும் பிரிஞ்சுதாங்க இருக்கு.
ம்.
மதம்னா நம்மளே நம்மளை காட்டி கொடுத்த மாதிரி ஆயிரும்னு சொல்லிட்டு கம்யூனல்ங்கிற வார்த்தை யூஸ் பண்ணிட்டாரு அவரு.
ஆமா, அதானே காட்டி கொடுக்க மாட்டார் அப்படின்றதுக்காக அதை சொல்ல போல இருக்கு அவரு.
ஆமா, இங்க எப்படி பஞ்சாயத்து, அதே மாதிரி பாண்டிச்சேரியிலயும் பஞ்சாயத்து ஆளுநர் கூட.
ஆமா, ஆளுநர்கள்னாலே வந்து இந்தியா ஃபுல்லா பஞ்சாயத்தா தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் ரோசையா, சுர்ஜித் சிங் பர்னாலாலாம் இருப்பாங்க.
ம். ம்.
யார் இந்த தாத்தா அப்படின்ற மாதிரி என்னோட சைல்ட்ஹுட்ஸ்லாம் வந்து அப்படி அமைதியா வருவாரு, அமைதியா போவாப்ல.
ஆமா.
ஆனா இப்ப இருக்கிற ஆளுநர்லாம் இருக்காங்கல்ல, கட்சி தலைவர்கள் கூட அவங்க தான் வந்து தங்களை ப்ரமோட் பண்ணிக்கிறாங்க பயங்கரமா.
ம். ம்.
புதுச்சேரியில ஆளுநர் தமிழிசை ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, மக்களுக்கு என்ன குறைகள் இருக்கோ அது வந்து என்கிட்ட வந்து சொல்லலாம். வாரத்துல முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகள்ல குறை தீர்ப்பு கூட்டம் மாதிரி நான் நடத்துவேன், மக்கள் என்கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு இருக்காங்க.
கலெக்டர் ஆயிட்டாங்க போல இருக்கு. இப்ப கலெக்டர் தான் குறை தீர்க்கும் கூட்டம்லாம் நடத்துவாங்க, வாரம் வாரம் நடத்துவாங்க.
ஆமா. ம் ம் இதுக்கு வந்து என்னன்னா அதிமுக தரப்புல இருந்து இதுக்கு ஒரு எதிர்குரல் வந்திருக்கு.
ஓகே.
ஏன் போன ஆட்சியில இங்க ஆளுநர்கள் பண்ணாத அட்டூழியமா அப்பெல்லாம் அதிமுக எதுவும் பண்ணல. சரி ரைட், இப்பயாவது வந்து அவர் வாய் திறக்கிறாரு. என்ன சொல்றாங்கன்னா, அன்பழகன் அப்படின்றவரு மாநில செயலாளராக இருக்காரு புதுச்சேரியில. இது வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு இருக்கும்போது இப்ப நீங்க வந்து இணையா ஒரு அரசு நடத்துறது வந்து மக்கள் பிரதிநிதிகளுக்கு வந்து பெரிய அவமானம். எங்களுக்கு மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆளுநர் அவங்களுக்குரிய வேலையை மட்டும் பார்க்கணும், எங்க வேலைகள்லாம் அவங்க ஈடுபடுறது வந்து எங்களுக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்காரு.
ஓகே.
ம்
ஆளுநருங்கிறவங்க பொதுவா நம்ம இருந்தப்ப என்ன இருந்திருக்கும்னா, போய் பட்டமளிப்பு விழாவில கலந்துப்பாங்க, பட்டங்கள்லாம் கொடுத்துட்டு வருவாங்க.
ம் ம் ஆமா.
இப்ப என்னன்னா ஃபீல்டு ஒர்க் பண்றாங்க.
ம்
ஓகே, மக்கள் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் இருக்குல்ல, சரி தமிழிசை வந்து 2 மாநிலத்துக்கு ஆளுநரா இருக்காங்கல்ல, சரி பாண்டிச்சேரியில பண்ண மக்கள் திரை கூட்டத்தை வந்து தெலுங்கானால சொல்லிருக்கலாம்ல சந்திரசேகர் ராவ்ட்ட.
ஆமா. ம் சொல்லிதான் நீங்க சொல்லிதான் பாருங்களேன் அப்படின்னு அவர் தான் மதிக்கவே மாட்டாப்லயே. பிரதமர் வந்தாலே போய் அவர் போய் ரிசீவ் பண்ண மாட்டாப்ல. எனக்கு ஆளுநர்ல ஏமாத்திரம் அப்படின்னு இருக்காரு அவரு.
இங்க வந்து பாண்டிச்சேரியில இருந்து நம்ம அதிமுக பாய்ஸ் தானே, பிஜேபி இருக்குன்னு சொல்லிட்டு அக்கா அங்க வந்து ஒரு சிஎமாவே நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு.
தொடர்ந்து புதுச்சேரியில இருக்கிற அந்த என்ஆர் காங்கிரஸ் அரசுக்கு வந்து பாஜக மறைமுகமா அழுத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டணியில தான் இருக்காங்க, இருந்தாலும் முதலமைச்சருடைய செயல்பாடு சரியில்லை, எங்களை வந்து பாரபட்சம் பாக்குறாங்கன்றாங்க. இன்னொரு பக்கம் ஆளுநர் இந்த மாதிரி வந்து இணையா ஒரு அரசு நடத்துறதுக்கான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இருக்கு,
அங்க ஒரு பஞ்சாயத்து இருக்கும். ஆனா அக்கா வந்து தெலுங்கானாலே இந்த மாதிரி பண்ணி பார்க்கலாம்.
பார்க்கலாம். சரி பாருங்க, பார்ப்போம் இப்படி என்ன நடக்குதுன்னு. சமாஜ்வாடி கட்சியின் நிறுவனரும் உத்தரப்பிரதேசத்தின் முன்னாள் முதல்வருமான முலாயம் சிங் யாதவ் இன்னைக்கு வந்து காலமானாரு. 82 வயசாக இருக்கும். கடந்த சில நாட்களாவே வந்து உடல்நல குறைவால வந்து பாதிக்கப்பட்டிருந்தாரு, மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருந்தாரு. இன்னைக்கு காலையில வந்து அவர் உயிரிழந்திருக்காரு ப்ரோ.
ஆமா, மிக முக்கியமான ஒரு மனிதர் பிரதர். ஏன்னா உத்தரப்பிரதேச அரசியல்னு பாக்குறப்ப காலங்காலமாக வந்து இந்த ராஜா குடும்பத்திலிருந்து வரவங்க, மேல இருந்து வரவங்க மட்டும் தான் சிஎம் ஆக முடியுங்கிறது இருந்தது.
ம் ம் ஆ
அதை வந்து உடைச்சிட்டு ஒரு சாமானியன் கூட சிஎம் ஆக முடியும்னு சொல்லிட்டு நம்ம அந்த மாநில மக்களுக்கு உணர்த்தியவர் தான் முலாயம் சிங் யாதவ்.
ம் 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 ஆமா.
அவருடைய ஆன்மா வந்து சாந்தி அடையட்டும். அதே மாதிரி இங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் மறைஞ்சிருக்காரு, மிக முக்கியமான ஒரு நபர்.
ம்
அந்த வில்லிசை பாட்டுனாலே நிறைய பேருக்கு அவருடைய முகம் தான் ஞாபகம் வரும். சுப்பு ஆறுமுகம் தமிழ்நாட்டுடைய கலைமாமணி விருது வாங்கியிருக்காரு, பத்மஸ்ரீ விருதெல்லாம் வாங்கியிருக்காரு.
ம்
வில்லிசை மகாபாரதம்ங்கிற புத்தகம் எழுதியிருக்காரு, வில்லிசை ராமாயணம், அப்புறம் நீங்களும் வில்லுப்பாட்டு வாசிக்கலாம்ங்கிற மாதிரி புத்தகம்லாம் நிறைய எழுதியிருக்காரு.
ம் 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 அதுக்கப்புறம் நடிகர் நாகேஷ் இருக்கார்ல, அவருடைய காமெடி சீன்ஸுக்கு வந்து இவர் வந்து ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதியிருக்காராம். ஸோ இப்படி பல் திறமை கொண்ட ஒரு ஒரு மாமேதை.
ஆமா, நான் நேர்ல பார்த்திருக்கேன் பிரதர். உண்மையாலுமே அவர் பேசுறதே பயங்கர வில்லுப்பாட்டு மாதிரியே இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
எனக்கு கத்துக்கணும்னு ஆர்வம்லாம் வந்துச்சு அவரை பார்த்து பேசுனதுக்கு பிறகு.
ம்
அவர் வந்து மறைஞ்சிருக்காரு. அவருடைய ஆன்மாவும் சாந்தி அடைய நாம் பிரார்த்திப்போம்.
கார்த்திக்.
போன வாரம் தான் 110 கோடிக்கு புல்லட் ரயில ஜி தொடங்கி வச்சாரு.
இந்த வாரம் மாடு மோதி ரயில் இன்ஜின் உடஞ்சிருச்சு. மூச்சு முட்டை ஜி கொடுத்த மொத்த பில்டப்பும் க்ளோஸ்.
க்ளோஸ். சின்ன வயசுல நான் கூட காந்தியை கொண்டது கோட்ஸே தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஆனா பெரியவனாகி பிஜேபியில சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது காந்தி குறுக்க போயிட்டாருன்ட்டு.
ஒரு கட்சி தலைவரையே பொது வெளியில், அதுவும் பொதுக்குழுவிலேயே புலம்பும் அளவிற்கு வைத்த வேறு ஏதாவது கட்சிகள் இருக்கிறதா?
The award goes to DMK.
அது இந்த அவார்டு எங்கேயே சொல்லிடலாமா? அவார்டு யாருக்கென்றால் முதல்வர் வந்து மு.க. Stalin-க்கு தான்.
Yes.
ரொம்ப வந்து மனுஷன் வந்து புலம்பு புலம்புன்னு வந்து புலம்பி இருக்காரு பிரதர்.
சரி,
அதனால எப்படி இருந்துச்சுன்னா, அது எள்ளு வய பூக்களையே எடுத்தும் பார்க்கலையே, அதே விருது வந்து ஸ்டாலினுக்கு வந்து கொடுத்துடலாம்.
ஏறெடுத்து பார்க்கலையே கொடுத்துருவோம்.
கொடுத்துட்டு மீதி இருக்கு நோட்டு வச்சு வந்து படிச்சிடலாம்.
ஓகே.
ஒருத்தவங்க அக்கௌண்ட்லயே காசு இல்லையா,
ஆனா அவனுக்கு 9 மொபைல் பே ஆப் கேக்குதான்.
அது என்னமோ உண்மைதான்.
ஜிபே, போன்பே எல்லாத்தையும்.
இந்த இதுக்கெல்லாம் யார் காரணங்கிறது உங்களுக்கே தெரியும்.
அதேதான் டிஜிட்டல் இந்தியா.
டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு அறிவிச்சு அவரும் காய்கறி வாங்கின அம்மாவும் தான் காரணம்னு மக்கள் வந்து பேசிக்கிறாங்க.
காரணம்.
அதை நம்ம வந்து ஷோல வந்து பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே,
ஓகே, நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.